ஆ? அவங்கள பார்த்து மாமியாக்கலையா? பாருங்க அப்பா. நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், சூரன்கோட்டைக்கு போய். அது கொஞ்சம் கிட்ட போய் காட்டுவோம் பாருங்க. இந்த மரத்துக்கு மேலே ரெண்டு பக்தர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்காங்க. இந்த இருக்குது ஏழுமலை. கொஞ்சம் முடிஞ்சுதான் நல்லா வந்துட்டாங்க ஆக்கள் எல்லாரும். நான் ஒவ்வொரு இடங்களில் ஏறும்போதும் இந்த இடையிடையே வந்து ஆலயங்கள் இருக்கின்றது. டோரா சாமி. கழுகுமலை தனில் உறையும் முருகவேலே கருத்துடனே உன் பாதமலர் தானே ஓத பழுதொன்றும் வராமல் காக்க வேண்டும். பச்சை மாதன் மருகா பார்வதியின் மைந்தா வழுவாமல் அடியேன் முன்னேற்க வேண்டும். வரும் பிழைகள் தன்னை அகற்றி வழியே செய்வாய். தெளிவாக உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தென்கதிரை முருகோனே தரிசிப்பாயே. சோஹரா. Makkal Nayagan உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஏழுமலை ஏறுறதுக்காக வேண்டி இந்த போய் கொண்டு இருக்கின்றோம். ஏழுமலை ஏறுறதுக்கு போகிறதுக்கு போகிற முன் வழி இதுதான். இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து இதுக்குள்ளார போயிட்டு உள்ள அப்படி ஏறலாம். பக்கத்தில் இருந்தால் கடைகள் எல்லாம் வந்து நிறைய இருக்குது. இப்போ டைம் சரியாக வந்து 5:40. நாங்கள் இப்போ உள்ள நுழைய போகின்றோம். உள்ளே போயிட்டு இல்லை அப்படியே வீடியோ தொடர். ஏழுமலை அந்த ஏழுமலை ஏறுறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வளாகம் இந்த இதுதான். இந்த இருக்குது. இந்த வழியால் அப்படியே நம்ம ஏறி போகிறது தான். இந்த ஏறுறமாக இருந்தால் இடது பக்கமாக ஏறணும். இப்போ அங்கிருந்து வரும்போது இடது பக்கமாக நம்ம இந்த பாதைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, இப்போ வந்து சரியாக வந்து டைம் 5:50. நாங்கள் உள்ள நுழையும் போது 5:40. இப்போ 5:50க்கு நாங்கள் தான் போய் கொண்டிருக்கோம். முதலாவது ஆலயம் வருகின்றது. அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அப்படியே வீடியோ நான் தொடர்றேன்.
ஒரு மூன்று மலையை கடந்து வந்துட்டோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் நேரத்தோட இந்த மலை ஏறுறோன்றதுக்காக வேண்டி பக்தர்கள் கொஞ்சம் குறைவாகவே வந்து கொண்டிருக்காங்க. இப்போ டைம் போக போக இப்போ நிறைய பேர் ஏறுவாங்க. ஏறிக்கொண்டிருக்கோம். நிறைய பேர் வந்து இடையில இருந்து இருந்து ஏறுறாங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலே இந்த ஒரு அதிகாலை பொழுதுல எம்பெருமானை வேண்டுறதுக்காக வேண்டி இப்படி மலை ஏறி போகிறது அவ்வளோ ஒரு சுகமாக இருக்குது. நல்ல ஒரு மன அமைதியும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்மளை அறியாமலே எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு ஆத்மாத்ம திருப்தி கிடைக்குது. ஆனால் அந்த களைப்பில் வந்து கதைக்கும் போது சில சில கதைகள் வந்து தட்டுப்படும். கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுங்க. இந்தா அப்படியே போய் கொண்டிருக்கோம். ஹரோரா சாமி. கழுகுமலை தனில் உறையும் முருகவேலே, கருத்துடனே உன் பாதமலர் தானே ஓத பழுதொன்றும் வராமல் காக்க வேண்டும். பச்சை மாதன் மருகா பார்வதியின் மைந்தா, வழுவாமல் அடியேன் முன்னேற்க வேண்டும். வரும் பிழைகள் தன்னை அகற்றி வழியே செய்வாய். தெளிவாக உன் பாதம் துதிப்பேன் ஐயா. சுவாமி தென்கதிரை முருகோனே தரிசிப்பாயே. சோஹரா. காடுதனில் வேங்க மரமாகி நின்றாய், காணவர்கள் கண்டுன்னை கடுவேகத்தால் சாடிடவே மனதில் எண்ணி பரிசகத்தி தான் எடுத்தார் தவிடுபொடியாக்கவென்று கூடியே குரவரெல்லாம் நிமித்தம் கண்டு குமரவேல் என்றெண்ணி கலைந்திட்டார்கள். தேடியே உன் பாதம் துதிப்பேன் ஐயா. சுவாமி தென்கதிரி முருகோனே தரிசிப்பாயே. அரோகரா சாமி, நடக்கணும் சாமி. வாங்க, பக்கத்துல இருக்கு, ஓடியாங்க. ஜோகரா. வா, பக்கத்துல சாமி இருக்கு, வாங்க, வாங்க. நிற்கப்படாது. ஒரு ஒரு படி எடுத்து வச்சா போய் சேர்ந்துடலாம். எழும்புங்க சாமிமார். அரோகரா சாமி. அரோகரா. எழும்புங்க, எழும்புங்க. இந்த பக்கத்துல முருகன் இருக்கார். அப்புறம் முருகனை பார்க்க வந்து இருக்கிறா. ஒரு ஒரு படி எடுத்து வச்சா சரி. சாமி, என்ன இளஞ்சாமி மாதிரிலாம் இருக்குது. ஓ. ஓ, நாளைக்கு போடு.
டோரா சாமி. குட்டி சாமி ஒரு மலை ஏறி வராரு. ஆஞ்சநேய சாமி ஒரு ஆள் வருகின்ற நம்முடைய சாமியெல்லாம் பார்த்துருக்கார். அரோரா சாமி. அரோரா சாமி, குட்டி சாமி ஒழும்புங்க, வாங்க போவோம். சாமி அரோரா அழுமுங்க. பக்கத்தில் முருகன் இருக்கார். அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா. Makkal Nayagan. அரோகரா.
அரோகரா சாமி.
அரோகரா சாமி.
இருக்கப்படாது, நம்ம விழுந்தாரு என்னடாவா? வாங்க. எழும்புங்க, எழும்புங்க சாமி.
அரோகரா சாமி.
வாங்க, வாங்க போவோம். பக்கத்துல இருக்கார் முருகன்.
அரோகரா.
சாமி எந்த இடம்?
சாமி தாளங்குடா.
தாளங்குடா.
மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு. அரோகரா.
அரோகரா. அரோகரா.
அரோகரா. அரோகரா சாமி.
அரோகரா.
வாங்க, வாங்க, பக்கத்துல.
அரோகரா.
இருக்கிற சாமி மாதிரி எல்லாம் பக்கத்தில் இருக்கு, முருகன் பக்கத்தில் இருக்கு, வாங்க வாங்க எழுப்பிட்டு வாரன். இடையில வந்து ஏசுறாங்களே ஏரியாது. அரோரா சாமி. அரோகரா. காத்தொண்டு அடிக்குது, சும்மா அப்படியே அந்த மாதிரி இருக்கு, இதமாக இருக்குது. நடந்து வரும்போது நல்ல விதமாக இருக்குது, சொல்ல வார்த்தையிலே இல்லை.
ரோஹரா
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 ரோஹரா.
அரோரா சாமி. நடக்கணும் நடக்கணும். ஓ
அரோகரா. வேலனுக்கு அரோகரா. அரோகரா.
ரோஹரா
ரோஹரா.
அரோரா சாமி நடக்கணும். வாங்க. இந்த பக்கத்தில் அதிகாரி முருகன் நீங்கள் இருக்கேன் சாமி.
முருகனுக்கு அரோகரா.
அரோகரா
அரோகரா.
அரோரா சாமி, பாதைக்கு அரோரா சாமி.
வேலனுக்கு அரோகரா.
அரோகரா. ஏறலாம் ஏறலாம் சாமி, ஏறுங்க. ஒரு ஒரு படியாக ஏறு. அரோகரா அரோகரா சாமி.
அரோகரா சாமி.
அரோகரா சாமி, வாங்க வாங்க வாங்க, ஏறலாம்.
அரோகரா. நான் ஒவ்வொரு இடங்களில் ஏறும்போதும் இந்த இடையிடையே வந்து ஆலயங்கள் இருக்கின்றது. இந்த கொஞ்சம் நல்லா வந்து விடிஞ்சுது. இப்போ வந்து இந்த ஆஞ்சநேய சாமி மாதிரிலாம் வந்தாங்க பார்வையிடுறதுக்கு.
சாமி சாமி சாமி.
அரோகரா.
அந்த லெக்கு பார்க்குறாங்க. ஆறு பார்சல் கொண்டு வர.
ஆ, பறிக்கிறதுக்கு இருக்காங்க ஆகலே.
பறிக்கிறோம் பறிக்கிறோம் நியாயம்.
இந்தா ஆஞ்சநேயர் சாமி மாதிரிலாம் கூட்டிட்டாங்க. கொஞ்சம் முடிஞ்சுதான் நல்லா வந்துட்டாங்க ஆகல எல்லாரும் புதுனா பார்க்குறதுக்கு. இனி நம்மளை பக்தர்கள் வந்து அவல் கடலை இந்த பிஸ்கெட் எல்லாம் வந்து கொடுப்பாங்க, அதுக்காக வேண்டி.
நீங்க கொண்டு போனா தானே.
ஜோஹரா. ஏழுமலைக்கு நான் இதோட இரண்டாவது தடவையாக ஏறுறேன். அம்மா சின்ன வயசுல நான் வயிற்றில் சின்ன குழந்தையா இருக்கும் போது வந்ததா சொன்னாங்க. அப்போ இதோட மூன்றாவது தடவை அதையும் சேர்த்தா எந்த ஓன் காலால் வந்து ஏறி வர்றது ரெண்டாவது தடவை. இது பாருங்க ஆக்களே. இறுதியாக நாங்கள் ஏறி ஏழுமலை கிட்ட வந்துட்டோம். பக்தர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்காங்க. இந்த இருக்குது ஏழுமலை. இறுதியாக நாங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து அடைஞ்சிட்டோம். சந்தோஷமா இருக்குது. டோஹரா. டோஹரா.
இந்த இடத்துல இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குண்டு, வேற லெவல். நாம ஏறி மேலே போய் பார்க்கலாம். இந்த சூரியன் உதயத்தை பார்க்கறதுக்காக வேண்டியா ஏழி எழும்பி ஓடி வந்து மேலே ஏறுவோம். ரோஹரா. இறுதியாக நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். அப்பா வேலைக்கிட்ட போகணும். ஏறி வந்ததுக்கு காத்தடிக்குது, சும்மா வேற லெவல் இருக்குது. சூப்பர் காத்து. வா, ஃபைனலி இருக்குது. ஏழுமலையில் வந்து முருகப்பெருமானுடைய வேல் எல்லாரும் வந்து வணங்கி கொண்டிருக்காங்க. அவல் கடலை வச்சு கொண்டிருக்காங்க, அவல் வச்சு கொண்டிருக்காங்க. எம்பெருமானை நாங்கள் வணங்கிட்டு அப்படியே வீடியோ தொடரும். சரி, நாங்கள் வணங்கிட்டோம். இந்த வந்து இந்த வேல் இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தில் வந்து நிறைய நேர்த்தி கடன்கள் வந்து கட்டியிருக்காங்க. அதோட இந்த மரத்தில் வந்து நேர்த்தி கடன்களாக வந்து சேவல்கள் நிற்கிது, கோழி. இந்த மரத்துக்கு மேலே ரெண்டு.
இந்த தம்பிகிட்ட கொடுத்தா
ஓகே, வந்துட்டோம். வாவ், சன்செட்டை பார்க்கும்போது செம்மையாக இருக்குது சூரிய உதயத்தை. தம்பி கொஞ்சம் வாங்கல, வீடியோ எடுக்கீங்களா கொஞ்சம்? சரி, நாங்கள் இறுதியாக ஏழுமலையை வந்து அடைஞ்சிட்டோம், பெருமானை வழிபட்டுட்டோம். இப்போ அந்த பக்கமாக சூரிய உதயத்தை பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குது. இந்த நடந்து வந்து இந்த வியர்வையெல்லாம் வந்து அந்த காற்று படும்போது வேறு லெவல். அந்த பக்கமாக பூஜைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்படியே கொஞ்சம் கிட்ட போய் காட்டுவோம் பாருங்க. இறுதியாக வந்து சேர்ந்துட்டேன்னு சொன்னால் நம்மளோட வந்த உறவுகள் யாரையுமே காணல. நம்ம வந்து கொஞ்சம் குயிக்காக ஓடி வந்து ஏறிட்டோம். இப்போ வந்து சரியாக வந்து டைம் 6:30, 6:26. அப்போ ஒரு மணி நேரம் எடுத்துருக்குது. அப்போ நம்ம குயிக்காக கொஞ்சம் வரணும்னு சொன்னால் இன்னும் வேகமாக வந்திருக்கலாம். மெது மெதுவாக வந்ததால் அப்படியே கொஞ்சம் டைம் எடுத்து பிரச்சனை இல்லை. ஓகே, சந்தோஷம். அப்போ தம்பி ஒரு ஆள் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கார். தம்பியை வந்து காட்டும். தம்பி எந்த இடம்? ஆ ரிங்கமலி, திருவண்ணாமலை. ஆ ஓகே, நன்றியா. தம்பிகிட்ட கொடுத்து அந்த வீடியோ எடுத்து. ஏழுமலையிலே வந்து சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இந்தா இங்க வந்து பூசையில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்படி சுற்றிட்டு வரும். அப்படியே சாமி நடமையெல்லாம் முடிச்சுட்டு பிறகு நம்ம வந்து இயற்கையை வந்து ரசிச்சா சரி. மேலே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. மேலே கண்டிப்பாக வந்து இந்த கதிர்காம சீசனில் எப்படியாவது என்ன வேலை இருந்தாலும் வேலை பழுக்கள் இருந்தாலும் விட்டுட்டு நீங்களும் வாங்க. வரும்போது தான் அந்த ஃபீல் கிடைக்கும். இப்போ வீடியோவில் கதைக்கும் போதோ சொல்லும் போதோ அது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியல, நேரடியாக வந்து அனுபவிச்சு கொள்ளுங்க. அப்போ மேலே இருந்து அப்படி காட்டுறோம் பாருங்க அந்த வியூவை. அதோட நாங்கள் இப்போ இங்கே ஏழுமலையில் இருந்து இப்போ இன்னொரு சொற்ப வழியில் வள்ளியம்மன் மலைக்கு வந்து போக போகிறோம். அந்த மலையும் வந்து பக்கத்தில் இருக்குது. இந்த அந்த பக்கமாக இருக்குது. இப்போ இங்கே இருந்து நாங்கள் இப்போ திரும்ப அங்கே போக போகிறோம்.
இந்த அந்த இருக்கிறது வந்து வள்ளியம்மன் மலை. அங்கேயும் போகணும். அது வந்து இது வரைக்கும் போனதில்லை. எந்த படியால் இறங்கி போகணுமென்று தெரியல. பார்ப்போம். அந்த பக்கமாக போயிட்டு இந்த பழைய சாமிமார் அடுத்தது மதகுருமார்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க. பார்ப்போம். நேற்று கடங்களா அந்த சேவல் எல்லாம். இப்போ வந்து நம்ம இந்த சூரிய உதயத்தை உங்களுக்காக இந்த வேற லெவல்.
இப்ப வேட்டியே இந்த துண்டை நல்லா கட்டிட்டேன். துண்டை நல்லா கட்டிட்டேன். எல்லாத்தையும் நான் சொன்னேன். வாடா ஏன்டா நீ?
அதோட நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் சூரன்கோட்டைக்கு போய். சூரன்கோட்டையிலேருந்து பார்க்கும்போது அந்த வியூ வந்து சரியாக வந்து ஏழுமலை தெரியும். அப்போ இங்கிருந்து அப்படியே சூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இந்த தெரிகிறது வந்து சூரன்கோட்டை. நம்ம நேற்றைய தினம் அங்கே நின்றிருந்தோம். ஓகே, பாருங்க இந்த இயற்கை மேலே நிற்கும் போது சும்மா அப்படி இருக்குது. வாவ், அப்படி ஃபுல்லாக வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு வரலாம். காற்று அடிக்குது சும்மா. இங்க பாருங்க, இந்த தென்னை மரத்தை பாருங்க. தென்னை மரத்தை பார்க்கும்போது அந்த காற்று எவ்வளோக்கு வீசுமன்றது உங்களுக்கு விளங்கும். இங்க பாருங்க, அப்பா தரமான காற்று. இங்க பாருங்க தென்னை மரத்து, தென்னை மரம் அப்படியே சவுண்ட் வருது அப்படி விழுற மாதிரி. ஹரோரா சாமி,
அரோகரா.
இங்க பாருங்க தென்னை மரத்து. அதோட நிறைய பக்த அடியார்கள் வந்து இந்த வாகனத்தில் வருவாங்க. வாகனத்தில் வரவங்க வர வழிதான் வந்து இந்த இருக்கிறது. இந்த ஏழுமலை என்று பார்க்கும்போது தெரியும். இந்த வழியால் அப்படியே வந்து இந்த இடத்த வந்து வாகனத்தை வந்து பார்க் பண்ணிட்டு அந்த உள் வழியால் அப்படியே வருவாங்க. அதோட அந்த பக்கமாக அந்த சிற்றுண்டி சாலைகளும் இருக்குது. இந்த இருக்கிறது வந்து சிற்றுண்டி சாலை. அப்புறம் எடுத்துக்கலாம். பரவாயில்ல.
பக்தர்கள் எல்லாம் வந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்காங்க. நாம ஏழுமலையிலேருந்து ஏறி வரும்போது இந்த வந்த வழியாக வந்து இந்த இருக்கிறது, இந்த வந்து கொண்டிருக்காங்க. இந்த வழியால தான் அப்படியே அந்த பக்கமாக அப்படியே ஏறி அப்படியே வந்து நாம நல்லா இருக்கு என்ன வியூ பா, வேற லெவல். நல்ல ஒரு குளிர்ச்சியாகவும் செம்மையா இருக்குது. பாருங்க, தென்னை மரம் எவ்வளவு ஆடிக்கொண்டிருக்கேன், அவ்வளவு காத்து வீசுது. மேலே நின்று பார்க்கும்போது ஒரு பயமாகவும் இருக்குது. வள்ளியம்மன் மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குளங்கள், வயல்வெளிகள் நான் பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்குது என்ன. வாவ்.
பாருங்க, ஆக்கள் இந்த இப்போ தான் வந்து சேர்ந்துருக்காங்க. நாம் வந்து சேர்ந்து ஒரு மணி நேரம் திரும்ப வந்திருக்காங்க. என்ன செஞ்சது அது எவ்வளவு? ஆ
அவங்கள பார்த்துட்டு
மாமியாக்கலையா? ஆ இப்போ எங்கே போய் ஆள் திரட்டுறாங்களா?
அவள் பெரட்டுறேன்.
ஆ சரியா.
அவன்
சரி ஓகே, நாங்கள் இப்போ ஏழுமலைக்கு வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துட்டு எம்பெருமான வழிபட்டுட்டோம். இப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்ள போகின்றோம். இங்கே பாருங்க, இப்பயும் வந்து நிறைய பேர் வந்து எம்பெருமானுக்கு அந்த அவல் வந்து வேலில் வந்து சாத்தி கொண்டே இருக்காங்க. இப்போ நாங்கள் வரும்போது கொஞ்சம் பக்தடியார்கள் குறைவாக தான் இருந்தாங்க. ஏன்னா நான் வந்து ஏர்லியாக வந்துட்டேன். அப்போ இந்த பக்கம் பாருங்கள், இப்போ வந்து ஆட்கள் வந்து ஃபுல்லாக வந்து கூட்டிகிட்டு இப்போ அதோட வந்து நாங்கள் இப்போ அடுத்தது வந்து வள்ளியம்மன் மலைக்கு போக போகின்றோம். வள்ளியம்மன் மலை வீடியோ வந்து நீங்கள் நாளை தினம் பார்வையிடலாம். அப்போ இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் பாய். அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருளும் அருள் கடாட்சமும் கிடைக்க நாங்களும் என்றென்றும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.